சொல்லுங்க, கேக்குதாப்பா?
ஆ, கேக்குது சாமி. ம்.
இப்ப நான் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த நாம வந்து இப்ப என்ன செய்யணும்னு கேட்டா இந்த காந்தத்தை தான் செய்ய போறோம். சரிங்களா?
ம்.
இதுக்கு நான் என்ன பண்றேன்னா, நம்ம சிங்கப்பூர் சுந்தர் இருக்கார் இல்லையா, திருலோக சுந்தர், அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ, சரி.
நீங்க உங்க நாட்டு யூனிவர்சிட்டி அதை வந்து சின்ன சும்மா ஒரு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி, மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல பாதி தான் இருக்குது சிங்கப்பூர், சின்னதான்.
ம்.
அங்க போய் அந்த ப்ரொஃபஸர் பார்க்க சொல்லியிருக்கார். பேப்பர் ரெடி பண்ணிட்டார். அந்த நான் அனுப்பிச்சதை வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கோ, பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்து புரிஞ்சுக்குங்க, அப்புறம் சொல்லுங்க. அவங்க படிச்சு பார்த்தாங்கன்னா, ஓ, இதை செய்யணுமான்னு கேட்போமா. ஆமா, இதை செய்யணும், இதுதான் இப்படி இப்படி செய்யணும். அதுல அதாவது method of process இருக்கு, மெத்தட் ஆஃப் ப்ராசஸ் இருக்கு.
ப்ராசஸ். ம். ரிப்போர்ட்.
எப்படி மிக்ஸ் பண்ணணும் முதல்ல, எப்படி என்ன என்ன மெட்டல் எல்லாம் பூரா மெட்டல் ஆக்சைடு தான். அந்த ஆக்சைடு எல்லாம் எட்டு எடுக்கணும்.
ம்.
எட்டு எடுத்து அந்த என்ன ரேசியோன்னு அந்த ரேசியால வந்து போட்டு கலக்கணும். 10 அந்த எட்டு மெட்டலையும் போட்டு கலக்கணும். கலக்கி ஒரு 6 மணி நேரம் கலக்கணும்.
ம்.
மிக்சியில் கலக்கிற மாதிரி அது பால் மில்லிங், ஒரு ரெண்டு பால் இருக்கும், ஒரு ரெண்டு பால் இருக்கும், செராமிக் பால், எல்லாமே செராமிக் பால். அதை போட்டு அப்படியே கலக்கி ஒரே கிராம்ல வரணும். எல்லாம் வெவ்வேறு வெவ்வேறு மெட்டல் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து 6 மணி நேரம் கலக்கிறப்ப எல்லாம் ஒரே ஷேப்ல வந்துடும் எல்லாமே.
ஒரே ஷேப்ல வந்துரும்.
அந்த சாம்பிள் எடுத்து ஒரு 100 கிராம் எடுக்கணும். என்ன சைஸ் வேணுமோ 100 கிராம் இந்த திக்னஸ்ல போட்டு அதை முதல்ல 5 டன் ப்ரெஷர், ஹைட்ராலிக் ப்ரெஷர்ல வந்து ஒரு 5 டன் கொடுக்கணும். ஒரு கியூப், ஒரு சின்ன ஏதோ என்ன சைஸ் வேணும் அந்த கியூப் 100 மீறி மீறி வேணும்.
ம்.
100 கிராம் தான், அவ்வளவுதான். 100 கிராம், 100 கிராம்ல 2 பீஸ் மேக்னெட், அவ்வளவுதான். 100 கிராம்ல
2 பீஸ் மேக்னெட்.
அது ஒன்று 100 கிராம் 2 பீஸ் மேக்னெட். அதுக்கப்புறம் மெலிசில் அது வந்து பார்த்தீங்கன்னா 8 mm திக்னஸ் இருக்கலாம். இன்னும் வந்து 2 mm திக்னஸ்ல 2 பிளேட்டு, 8 mm திக்னஸ்ல 8 mm, ஒரு பார்த்தா ஒரு அப்ராக்சிமேட்டிக் சைஸ் தான்.
சரி. ம். ம்.
ஆமா, 2 mm எதுக்குன்னு கேட்டால் அது தண்ணிக்குள்ள போடுறது. தண்ணிக்குள்ள போட்டால் ஹைட்ரஜன் பிரிஞ்சு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரியும், ஹைட்ராக்சைடு பிரியாது. இந்த காந்தம் விசித்திரம் பண்ணும். இந்த காந்தம் வந்து விசித்திரமா இருக்கும். தண்ணிக்குள்ள போட்டா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கிடைக்கும், மோட்டார்ல வச்சா மோட்டார் ரன் ஆகும். எப்படி இருக்கு?
ஆ. இதுல வந்து பவர் ஜெனரேட் ஆகும். ம்.
பவர் ஜென்ரேட்டர் மேல மொபைலிட்டி, என்னது மொபைலிட்டி, பவரும் ஜென்ரேட் ஆகும், மொபைலிட்டி நடக்கும்.
ம். ம்.
எனக்கு தேவை 2500 ஆர்பிஎம்ல ஹெவி லோடு சுத்தணும். ஹெவி லோடு 2500 ஆர்பிஎம்ல ஹெவி லோடு 24 மணி நேரம் 400 டிகிரி ஹீட்ல தாங்கணும். 400 டிகிரி ஹீட்ல மோட்டார் வேலை செய்யணும். 400 டிகிரி ஹீட்ல வந்து மோட்டார் இருந்து டி மேக்னெட் ஆகக்கூடாது, டி மேக்னெட் ஆகக்கூடாது.
ம்.
அதாவது 400 டிகிரி ஸ்டேபிலிட்டி, அந்த ஹீட் ஸ்டேபிலிட்டி வந்து 400 டிகிரி இருக்கணும். Heat resistant value, heat resistant value nearest 400 இருக்கணும். 400 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். அப்படின்னு என்ன, இந்த மேக்னெட் ஃபெயிலியரே வரக்கூடாது. மேக்னெட்டு
ஃபெயிலியரே ஆகக்கூடாது. ம்.
மீறி போனா நம்ம வந்து இப்ப மோட்டார் ரன்றப்ப எப்படி இருந்தா 100 டிகிரி தாண்டும், 100 150 டிகிரி தாண்டும். ஹெவி லோடு கொடுக்குறப்ப சென்டர்ல மேக்னெட் இருக்குன்னா மேக்னெட் ஃபிளக்ஸ் உண்டாகி ஃப்ரிக்ஷன் உண்டாகி ஹீட் உண்டாகும். அந்த ஹீட்டை அரெஸ்ட் பண்ணணும்னா அப்ப அந்த தகுதியை வந்து 400 டிகிரி, 400 டிகிரி தகுதி மாதிரி வடிவமைக்கணும்.
மேல. ம்.
அப்ப
புரியுது, புரியுது. ம்.
அப்ப என்ன, அது மட்டும் இல்ல, நான் செஞ்சிருக்கிற செராமிக் என்ன பண்ணும் தெரியுமா? நான் செஞ்சிருக்கிற செராமிக் விசித்திரமானது. வெளியே இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி தன்னை குளிர்ச்சியா வச்சுக்க அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன்.
ஓ! சரி, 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 சரி. ஆ. அப்பதான் ஒரு ஸ்டேபிளா இருக்கும்.
இப்ப எந்த மேக்னெட்டும் தண்ணி உறிஞ்சாது. நான் கண்டுபிடிச்சிக்கிற மாதிரி தண்ணி உறிஞ்சும்.
ஆ. ஓ! அது வேறயா? ஆ.
ஆமா. அத நான் கண்டுபிடிச்சிருக்க மேக்னெட் தண்ணீரை உறிஞ்சும். எப்படி உறிஞ்சும்னா லேசான குளிர்ச்சியை வச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அதாவது ரன்னாக ரன்னாக self cooling motor, self cooling magnet, அதாவது செல்ஃப் கூலிங் மேக்னெட். வெளியே இருக்கிற ஈர மாய்ச்சர் இருக்கு இல்லையா, மாய்ச்சர்,
ம். ஆமா. ம்.
அந்த மாய்ச்சர் இது உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். இது வேகமா சுத்த மாய்ச்சரை உறிஞ்சி இது வந்து என்ன ஹீட் தானாவே ஏர் கூலரா மாறிக்கும். அதாவது கூலிங் மெத்தடா மாறிக்கும், ஏர் கூலரா மாறிக்கும். அதாவது எந்த எதுவும் இல்லை, இந்த மேக்னெட் செராமிக்கா அப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்.
ம், ம், ம்.
அதாவது மல்டி டிசைன்.
மிகப்பெரிய
அதாவது
அது யோசிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆமா, அப்படி யாரும் யோசிக்க
ஏன்னா அவ்வளோ ஹீட்ல வந்துட்டு கூலையும் வந்து அப்சர்வேஷன் பண்றதுன்னா, 2ம் டியூவல் பாயிண்ட்டா ஒர்க் பண்றதுன்னா பெரிய விஷயம் இல்ல சாமி. ம்.
இதை நான் யோசிக்கணும் இல்ல, முதல்ல நான் இதை யோசிக்கணும் இல்ல.
அதான், அதான். ஆ. அதுக்குள்ள மெத்தடே நீங்க வந்து அப்ளை பண்ண சொல்றீங்கல்ல. ம்.
ஆமா, ஏன்னா அப்ப எனக்கு என்னன்னா இந்த மோட்டார் இப்ப எல்லாரும் பார்த்தா ஹெவி லோடு தான் கொடுப்பாங்க. ஒர்க்கு வந்து ஹெவி லோடு தான் நமக்கு தேவை.
ம்.
ஹெவி லோடு கொடுக்கணும், 2500 டிகிரி ஓடிட்டே இருக்கணும், 24 மணி நேரம் ஓடணும். இந்த மாதிரி தான் திங்க் பண்ணியிருக்கேன். இப்ப என்ன பண்ணோம்னா நம்ம காரைக்குடியில செய்ய முடியும். ஆனா காரைக்குடியில இப்ப நீங்க பேசுற மாதிரி நான் பேசுற மாதிரி அவங்க எனக்குமா வரணும்.
அது வந்து கன்டினியூயஸ் ப்ராசஸ்க்கு யூஸ் ஆகும். இது வந்து எப்படின்னா 24 ஹவர்ஸ் கன்டினியூயஸ் ப்ராசஸிங், அதாவது கன்டினியூயஸ் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு இருக்குது. இது வந்து அந்த லிஸ்ட்ல சேர்க்கிற மாரி நீங்க சொல்றீங்க.
ஆமா
ம்.
ஆமா, சாதாரண மொபைலுக்கு வரணும். பேப்பர் மில்லு, அந்த mill, heavy load mill, paper mill, railway, ஈவே, சாதாரண மக்கள், சாதாரண வண்டி வாகனம், பைக்கு, ஸ்கூட்டர், காரு, பைக்கு எல்லாத்துக்கும் வரணும். என்னது,
எல்லா யூனிட்டுக்கும் வரணும். ம்.
எலன் மஸ்க் கண்டுபிடிக்கிற காருக்கு வரணும், ஜெர்மன்காரன் கண்டுபிடிக்கிற இவி வெஹிக்கிளுக்கு வரணும். தமிழ்நாட்டுல இந்தியாவில, இப்ப தமிழ்நாட்டுல இந்தியாவில யாருக்கு இவி வெஹிக்கிளுக்கு பூரா வரணும், ஸ்பேஸ் வெஹிக்கிள், இப்ப ட்ரோனுக்கு வரணும். விமானம் பறக்குது பாருங்க, ட்ரோன் ட்ரோன் பறக்குது பாருங்க.
இதுக்கு டெஸ்டிங்க்கே 2, 3 லட்ச ரூவா செலவாயிரும் போல இருக்கே.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நண்பர் ஆயிட்டோம்னா செலவெல்லாம் பண்ணலாம். நண்பர் ஆயிட்டோம்னா செலவெல்லாம் பண்ணிடலாம். <laughs>
ம், ம்.
கவர்மெண்ட் ப்ரொஃபசர்
அதுல வந்து மெம்பரா இருக்கணும். அவங்க யூனிட்ல வந்து மெம்பரா இருக்கணும்.
இல்ல.
அந்த புரொஃபசர் யாரையாவது எனக்கு சேரணும் சேரணும் அவங்களோட.
அந்த ப்ரொஃபஸரை நான் அந்த போபால்ல அந்த நீங்க கொடுத்த அட்ரஸ் இருக்குல்ல, அவர்கிட்ட பேசிட்டேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன்.
பிசிக்ஸ் புரொஃபசர் வந்து சேரணும். ம். ஆமா.
பேசி ஒரு அட்ரஸ் கொடுத்தாரு.
ஆ, ஆ.
அப்புறம் ஒரு ஆள்கிட்ட பேசினேன், மகேஷ்னு. அவன் இங்கிலீஷ் தான் தெரியுமா தெரியும். சரி இங்கிலீஷ் தெரிஞ்சா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் இங்கிலீஷ் தான் தெரியுங்கிறான்.
ம்.
சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் முதல்ல தமிழ்ல பேசி அனுப்பிச்சேன், புரியுதுங்களா?
ம். ம்.
அப்புறம் என்னோட மாணவர் ஒருத்தர் பேசினாரு, அந்த இவரு சுப்பிரமணியர் ஒருத்தர் மொட்டை அடிச்சுட்டு வருவார் இல்லையா, அவர் பேசியிருக்காரு. இல்ல இந்தியா எனக்கு வந்து தமிழ் தெரியாது, இங்கிலீஷ்ல பேசி அனுப்புகின்ற.
ம்.
அப்புறம் அவன் சொன்னா என்ன பண்ண, உடனே ஆர்டிகல் பூரா இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்துட்டேன். இங்கிலீஷ்ல எழுதி அவன் படிச்சு பார்த்துட்டு பதிலே சொல்ல மாட்டேங்கிறான்.
ம்.
படிச்சு பார்த்துட்டு
பதில் வரல.
நான் என்ன செய்யணுங்கிறது, ஆமா என்ன செய்யணும்னு கேட்டே இருக்கேன்.
பதில் வந்தா தானே சரியா இருக்கும்.
அது இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு பாருங்க அவரு கோபால்காரரு. நான் பேசினேன், ரெண்டு முறை பேசிட்டேன், ரெண்டு முறை பேசிட்டேன், ரெண்டு முறை போன்ல அப்புறம் நான் பாக்குறதால தினம் படிக்கிறாரு அவரு.
சரி. ஆ.
நம்ம பாக்குறதெல்லாம் சார், நம்ம பாக்குறது புது கோணங்க, புது கோணம்.
ம். ம். நியூ ஆங்கிள்ல போறீங்க. ம்.
New angle.
New and different angle.
நமக்கு நமக்கு வந்து இது சயின்ஸ் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
இவனுக்கு வந்து இப்ப இருக்கிற சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டை எதிர்பார்க்கிறது. வெப்பம் இருந்தா தான் ஒரு பொருள் வேலை செய்யுங்கிறாங்க. அது அடிப்படை தப்பு.
ம். ம்.
அது கிளாசிக்கல்ல தான் வரும். நான் சொல்றது வந்து குவாண்டத்துல வராது. இது கிளாசிக்கல்ல தான் வரும், குவாண்டத்துல வராது. குவாண்டத்துக்கும் ஹீட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்ப நான் ஒரு பேட்டரி ஒன்று டிசைன் பண்ணியிருக்கேன். இப்ப நேத்து ஒரு பேட்டரி ஒன்று டிசைன் பண்ணிருக்கேன். நேத்து மட்டும் ஒரு ரெண்டு, நேத்து ஒரு மூணு பேட்டரி டிசைன் பண்ணியிருக்கேன். அதாவது 3 ml தண்ணியில ஐஸ் கியூப்ல எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடியும். ஐஸ் கியூப்ல,
ஆமா, ஆமா. அத பார்த்தேன். ஏதோ பார்த்தேன். ஐஸ் கியூப்ல. ம்.
ஐஸ் கியூப்ல வருதுங்க எலக்ட்ரிசிட்டி எடுக்கிற 0.7 வோல்ட்டும் 7 மில்லியன் எங்க இருந்து வருது? எந்த மூவ்மெண்ட்டும் கிடையாது. என்னது? ஐஸ்ல எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காது. ஐஸ்ல
எந்த மூவ்மெண்ட்டுமே கிடையாது. ம்.
எலக்ட்ரிசிட்டி பாயிண்ட்.
அப்ப நீங்க அப்ப அங்க ஹீட் மூவ் ஆனா தானே ஹீட் ஜெனரேட் ஆகும். அப்பதானே எலக்ட்ரிக்கல் எடுக்க முடியும். ஆனா அது எதுவும் மூவ்மெண்ட்டே இல்லாதப்போ, ஐஸ் கட்டிலே எடுக்குறீங்க. ம்.
ஆமா எடுத்தாச்சு பேட.
அதே பெரிய விஷயம்.
அது எடுத்து போட்டு இதுல சாட் ஜிபில ஏத்தி விட்டாச்சு.
ம்.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா இது வந்து அட்வான்ஸ்டு சயின்ஸ் இது. ஏன்னா இந்த சயின்ஸை வச்சுட்டு ஸ்பேஸ்ல எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாங்கிறான்.
ஆ சரி, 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 சரி. ம்.
நான் வந்து என்ன பண்ண தெரியுங்களா?
ம்.
அதை வந்து இந்த நாம் கண்டுபிடிச்சிருக்க மேக்னெட் இருக்கு இல்லையா, நாம் கண்டுபிடிச்சிருக்க மேக்னெட், அது வந்து அதை வந்து அந்த மேக்னெட்டை ஸ்ப்ரே பண்ணி 1 mm, அதாவது ஒரு 2 mm திக்னஸ் இருக்கிற ஃபிலிம்மு, பாலிமர் ஃபிலிம் இருக்குல்ல, பாலிமர் ஃபிலிம்,
ஆமா, ஆமா. ம்.
அதுல கோட் பண்ணிட வேண்டியது. அதுல கோட் பண்ணிட்டு ஐஸ்ல புக் பண்ணிடலாம், ஐஸ்ல புதைச்சிடலாம்.
ம்.
இங்க அண்டார்டிகாலோ ஆர்டிகாவில, அண்டார்டிகா ஆர்டிகா இருக்கு இல்லையா, அண்டார்டிக் பிரதேசம் ஆர்டிக் பிரதேசத்துல
ஆமா. ம்.
அதுல குறைச்சிடலாம். அதுல சேர்த்துடலாம். ம்.
பூமிக்குள்ள அந்த பனிக்குள்ள புதைச்சிடலாம். பனிக்குள்ள
புதைச்சு விட்டுற வேண்டியது. ம்.
புதைச்சிட்டோம்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ஒயர் மட்டும் வேலை மேல கொண்டு வந்துட்டோம்னா நீங்க தண்ணியும் இல்ல ஒண்ணும் இல்ல, கரண்ட் வந்துகிட்டே இருக்கும். கரண்ட்
வந்துட்டே இருக்கும். அது எவ்வளோ பெரிய இது.
ஒரு
ஆ.
நீங்க எத்தனை ஒரு சதுர மீட்டர் கழுதுற வேற ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு சதுர மீட்டர் திக்னஸ் வந்து 900 வாட்ஸ் அவுட்புட் வரும்.
எவ்வளோ பெரிய இதா
ஒரு சதுர மீட்டர் திக்னஸ்க்கு
அப்பா! ஆ, ஆ, ஆ,
ஒரு சதுர மீட்டர் திக்னஸ் வந்து 2 mm திக்னஸ் தான்.
ஆ. ஓ!
ஒரு பாலிமர் ஷீட் இருக்குல்ல, லேமினேஷன் பாலிமர் ஷீட் இருக்கு இல்லையா, லேமினேஷன் பாலிமர் ஷீட் திக்னஸ்,
ஆ.
அந்த திக்னஸ்ல
அது அப்ப நெறைய பீஸ், பீஸ், பீஸா வைக்கணும். உள்ள இல்ல?
10 பீஸ், அதான் 2 சென்டிமீட்டர் கேப்ல 10 பீஸ் வச்சுட்டீங்கன்னா 10,000 வாட்ஸ்.
நெனச்சாலே இதா இருக்குது. பயங்கரமா இருக்கு. ஆ.
10,000 வாட்ஸ் தண்ணி ஊத்த தேவை, ஒண்ணும் தேவையில்லை. பூமியில புதைச்சிட வேண்டியதுதான். அப்படியே கேப் வச்சு கேப் வச்சு புதைச்சு கடைசியில சீரியல் கனெக்ஷன் வந்து கனெக்ஷன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகுங்க, 900 வாட்ஸ் வரும். 900 வாட்ஸ் சீரியல் பண்ணிட்டோம்னா 10 அப்படி சீரியல் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அப்ப அது சமுத்திரத்துல வந்து பதிக்கணும் அத. இல்ல?
ஆமா, இல்ல சமுத்திரத்துல தேவையில்லை, ஐஸ்ல பதிச்சிடலாம்.
ஐஸ்ல. ஆ.
ஐஸ்ல பதிச்சிட வேண்டியதானே. ஆர்டிக் பிரதேசம், அண்டார்டிக் பிரதேசம், சுவிட்சர்லாந்து,
ஓ! அங்க ஐஸ்ல பதிச்சிடலாம். ஆ, ஆ, ஆ. அங்க பதிச்சிடலாம்.
சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் அங்க பதிச்சுட்டா நீ பூமி அங்க பதிச்சிட்டோம்னா அவனுக்கு எவ்வளவு வேணாலும் மெகாவாட் எல்லாம் இப்ப உற்பத்தி பண்ணிட்டே இருக்கலாம். சும்மா கரண்ட், அது எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, எதுவும் எந்த மூவ்மெண்ட்டையும் கிடையாது. மூவ்மெண்ட் எல்லாமே எலக்ட்ரிசிட்டி வந்துகிட்டே இருக்கு.
இருந்துட்டே இருக்கு. ஆ.
ஆஹ் இது வந்து குவாண்டம் பேரு, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்.
பெரிய விஷயம்.
அதாவது எலக்ட்ரான் புரோட்டான் ரெண்டும் பேசிக்கும், இடையில எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காது.
ஆ.
No chemical, no movement, moving part கிடையாது, கெமிக்கல் கிடையாது, வாட்டர் ஃப்ளூயிட் கிடையாது, எதுவுமே இல்லை. Only ice cube, only
Ice cube. ம்.
அவ்வளவுதான். அது ஃபார்முலா கண்டுபிடிச்சாச்சு. அது ஃபார்முலா கண்டுபிடிச்சு என்ன அப்ளை பண்றது எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. அது தனித்துறை, அது தனியா போயிட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றும் தனி.
பரவாயில்லைங்களே சார். ஆ. சரி, சரி, சரி. நீங்க அது அந்த டீட்டெயில் ஆனா அது அந்த நாட்டுல இருக்கவங்க தான் அத டெவலப் பண்ண முடியும்.
இதெல்லாம் சார்ஜ்
இல்லையா?
இல்ல இல்ல, நம்ம நாட்டுல காஷ்மீர்ல டெவலப் பண்ணலாம். காஷ்மீர்ல.
ஓ! காஷ்மீர்ல.
சரி, இப்ப காஷ்மீர்ல டெவலப் பண்ணணுமா? அதே நீங்க என்ன பண்ணி, சரி அது வந்து அவங்க காஷ்மீர்ல வந்து அவங்க பனியில இருந்து எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம மக்களுக்கு என்னன்னா தண்ணிக்குள்ள ஓட்டுக்கலாம். நம்ம மக்கள் சாதாரண தண்ணி இருக்கு இல்லையா, கிணறு தண்ணீர்,
ஆமா. ஆமா, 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 ஆமா.
அது அதுல போட்டாலும் தண்ணி, அதுல போட்டாலும் மின்சாரம்.
ஆ,
அதாவது ஐஸ்ல வச்சாலும் தண்ணி பாரு, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஐஸ்ல வச்சாலும் கரண்ட் வரும். ஐஸ்ல வச்சுட்டோம்னா ஹைட்ரஜன் கிடைக்காது, கரண்ட் மட்டும் கிடைக்கும். தண்ணியில வச்சீங்கன்னா மூணு கிடைக்கும். தண்ணியில வச்சுட்டீங்கன்னா ஹைட்ரஜனும் ஃப்ரீயா கிடைக்கும்,
ஆ. ம்.
ஆக்சிஜனும் கிடைக்கும், ஹைட்ராக்சைடும் கிடைக்கும்.
ஆக்சிஜன். எலக்ட்ரிக்கல். ம். ஹைட்ராக்சைடு.
ஆனா இதுக்கு என்ன தண்ணி நீங்க ஊத்திட்டு இருக்கணும், தண்ணி இதுக்கு ஊத்திட்டு இருக்கணும். இதுக்கு
ம். ம்.
தீர தீர தண்ணி வேணா ஹைட்ரஜன் பிரிஞ்சிரும், ஆக்சிஜன் பிரிஞ்சிரும்.
ம்.
அப்ப தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். இங்க தண்ணி ஊத்திட்டே இருந்தோம்னா மின்சாரம் வந்துகிட்டு அப்ப வாட்டர் is ஃபியூலா கன்வெர்ட் ஆகும், வாட்டர் ஃபியூலா கன்வெர்ட் ஆகும்.
ம். ம்.
இப்ப ஐஸ்ல வச்சோம்னா எலக்ட்ரிசிட்டி மட்டும் தான் கிடைக்கும், மத்த ரெண்டு கிடைக்காது.
ம்.
தண்ணிக்குள்ள வைக்கிறீல்ல, நீ இன்புட் கொடுக்குறீல்ல, தண்ணிக்குள்ள கொடுக்குறப்ப ஹைட்ரஜனும் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்கும், ஹைட்ராக்சைடும் கிடைக்கும்.
ம்.
இதுக்கு அந்த செராமிக், இப்ப நான் அந்த மேக்னெட்டிக் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த களிமண்ணை வந்து ஸ்ப்ரே பண்ணணும்.
ம்.
ஸ்ப்ரே பண்ணி சோலார் பேனல் இருக்கு இல்லையா, சோலார் பேனல் ரெடி பண்ணணும். சோலார் பேனல் ஏனோடு கேத்தர் வச்சு சோலார் பேனல் மாதிரி நடுவுல அந்த பிளேட் இருக்கும், செராமிக் பிளேட் இருக்கும்.
ம். ம்.
கீழே ஜிங்க் பிளேட்டு, மேல வந்து செராமிக் பிளேட்டு. அந்த இது copper wire, copper nano wire அல்லது சில்வர் நானோ ஒயர் வச்சு கனெக்ட் பண்ணோம்னா ஒரு சதுர மீட்டருக்கு 900 வாட்ஸ் வரும். ஒரு சதுர மீட்டருக்கு.
ஓ! சரி, சரி.
இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் பேசுற நிறைய கண்டுபிடிச்சாச்சுங்க. இதுக்கே நோ நீங்க இதுக்கு எத்தனையோ கொடுக்கல, அது நம்ம
எனக்கு இத நீங்க வீடியோவா போட்டு எனக்கு இதுல போட்டு விடுங்க. என்னுடைய இதுல ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறப்போ.
அனுப்பிவிடுங்க. ம். சரி, ரைட். ஓகே. ம்.
நீங்க அந்த சேரம் மறுபடியும் நம்ம பேசுவோம், சரிங்களா? நன்றி.
நன்றி சார். நன்றி.
அந்த ரிப்போர்ட் நல்லா இருக்கு, பார்த்துட்டு எல்லாம் ரிப்போர்ட் நல்லா இருக்கு. மெடிக்கல் இந்த இது அதை பத்தி அதை
அதான் அது கால் பிளாடர் வந்துட்டு 8 mm இருந்தது. இப்போ வந்து 5 mm ரெடியூஸ் ஆயிருக்கு. Gall bladder stone வந்து 8 mm இருந்தது. இப்போ வந்து 5 mm ரெடியூஸ் ஆயிருக்குது.
அதே குறைஞ்சிருக்கு, வீக்கம்லாம் குறைஞ்சிருக்கு, கல்லு கரைஞ்சிருச்சு.
இந்த வாட்டர் டயட்னால. அதே மாதிரி இது மட்டும் என்னது லெஃப்ட் கிட்னில ஸ்டோன் 1.4 mm ஸ்டோன் இருக்குது.
ஆ
1.4 சிஎம்ல வந்து ஸ்டோன் இருக்குதுன்னு இருக்காங்க.
ஆ
அதாவது ரைட்டு கிட்னிலையும் ஏதோ ஜிஸ்ட் மாதிரி இருந்தாங்க. அது தண்ணி குடி குடி அது தனியா சரியா வந்துடும். இல்ல தனியா எதுவும் எடுக்கணும் அதுக்கு ட்ரீட்மெண்ட். அதான்.
அதனால அதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன? ஒண்ணுமே இல்லையே. அதனோட சைடு எஃபெக்ட் என்ன?
ஆ. ஒண்ணும் இல்ல. அதனா இழுத்து வயித்தை இழுத்து பிடிக்குது. ஆ.
எப்போ?
லெஃப்ட் சைடு வயிறு. இல்ல பொதுவா ஜென்ரலா அப்படியே வயிறு வந்து டைட்டா இழுத்து பிடிக்கும். அந்த நெஞ்சிட்டையும் டைட்டா இழுத்து பிடிக்கும்.
ம்.
அந்த இது நெர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதா இருக்கு இல்லையா?
ஆமா.
நெர்வ்ஸ் எல்லாம் அந்த கெனால்லாம் கொஞ்சம் இதா இந்த அதெல்லாம் வந்து என்ன கேப் எல்லாம் கூடி இருக்குது நல்லா. டிஸ்டன்ஸ் எல்லாம் கூடி இருக்குது. ஆனா அந்த கேப் கொஞ்சம் டைட்டா இருக்கிறதுனால அது வந்து இந்த முதுகு நெஞ்செல்லாம் வந்து இழுத்து பிடிக்கும்.
அதே 2 நாள், இங்க 2 நாள், நீங்க 3 நாள் இளநீ போடுங்க.
அதுதான்.
3 நாள் இளநீர் போட்டா சரியாயிரும். 3 நாள் இளநீ.
இளநீ. ஆ, ஆ. அது எப்படி சாப்பிடணும் சாமி?
இளநீ மட்டும். ஒரு இளநீ, ஒரு இளநீக்கு வந்து அந்த எந்த தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திக்கணும்.
ஓ! சரி. ஆ.
அது எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கணும்.
சரி. ரைட்டு. ஆ.
அதை ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுட்டு அதைவே சாயங்காலம் வரைக்கும் குடிக்கணும்.
ஓ! அதே குடிச்சிட்டே வரணும். ஆ சரி, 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 சரி.
தீர்ந்ததுன்னா மறுபடியும் மறுபடியும் தீர்ந்ததுன்னா மறுபடியும் இளநீ ஊற்றி, மறுபடியும் அதே தண்ணி ஊற்றி, மறுபடியும் எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்கணும்.
ஓ! இதே 30 எம்எல் 30 எம்எல் குடிக்கணுமா? 50 எம்எல் குடிக்கணும்.
நீங்க ரெண்டு இளநீ வாங்கி வச்சுக்க, ரெண்டு இளநீ போதும்.
சரி, சரி. ஆ.
அதே 2 லிட்டர் தண்ணி ஆயிரும், போதுமே.
ஆ. அது வந்து அது குடிச்சிட்டே இருந்தோம்னா, அது கரைஞ்சிருமா சாமி அது? அந்த இதெல்லாம்?
எல்லாம் காணா, ரெண்டே நாள்ல காணா போயிடும். ரெண்டே நாள்ல எல்லா வழியுமே போயிடும்.
ஓ! அப்படிங்களா? ஓ! சரி, சரி. சரி சாமி, நான் அப்ளை பண்றேன். ம்.
சரி, வச்சுட்டுங்களா?
ஆ ரைட்டு சார். நன்றி சார்.